தொடர்பாக குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் வீராசார அடிப்படையில் அம்பாரா மாவட்டத்தில் ஒரு பிரதிநிதி மாவட்டத்தில் ஒரு பிரதிநிதி மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான்கு பிரதிநிதி மொத்தமாக ஆறு பாராளுமன்ற பிரதிநிதியை பாதுகாப்பதற்காக நாங்கள் அனைவரையும் கரங்குப்பி அழைக்கின்றோம் தமிழர்களின் இடிப்பை பாதுகாப்பதற்கு கிழக்கு மாகாணத்தின் வீதாசார தமிழர்களின் வீதாசார அடிப்படையில் ஆறு பிரதத்தை பாதுகாக்க அறைகுகல் விடுக்கின்றோம் குறிப்பாக புதிய இளைஞர் சமூகம் படித்த சமூகம் இந்த சமூக சேவையில் நாட்டம் உள்ள சமூகங்கள் அனைவருக்கும் நாங்கள் அரகுகூர்படுக்கின்றோம் எதிர்கொள்ளும் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பன்னிரண்டு குழுக்களுக்கு மேல் இத்தேர்தலில் போட்டியிடப் போகின்றன குறிப்பாக தமிழ் தேசியத்தில் நாட்டம் இல்லாத அனைவரும் தமிழர்களின் வீதாசார அடிப்படையில் உள்ள பிரை தடுப்பதற்காக கைகூலிகளாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த கைகூலிகளில் அந்த ஏஜென்டுகளின் அவர்களுடைய மாய வலையில் விழுந்து விடாமல் நான்கு தமிழ் பிரேதத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அது தலைமைகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அந்த தலைமைகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்ற எங்களுடன் அனைவரையும் அறிவு அணி திரும் திரும்புவதோடும் எதிர்வரும் காலங்களில் தமிழ் தேசியத்தின் நாட்டம் உள்ள கட்சிகளுடனும் பொதுவான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் இன்றைய மாவட்டத்தை பொறுத்தவரையில் தமிழர்களா கட்சிகளா என்ற கூடுதலாக மாவட்ட தமிழ் மக்கள் தமிழர்கள் வர வேண்டும் அந்த வகையில் நாங்கள் அனைவருக்கும் அறகிவோல் தமிழர்களின் பிரதிநிதத்தை பாதுகாக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அநீதர்களின் அருகி